ZenMart வாடிக்கையாளர் அனைவருக்கும் மாலை வணக்கம். சேலம் மாவட்டம் ஈச்சம்பட்டியில் பார்த்தீங்கன்னா நம்முடைய ZenMart via furniture and electronic showroom நடத்தும் மாபெரும் இந்த குழுக்கள் விழா பார்த்தீங்கன்னா ஆபரண குழுக்களில் மூன்றாம் பாகம், ஆபரண குழுக்களில் மூன்றாம் பாகம் இரண்டாவது மாத குழுக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிராம் காயின் நான்கு நபருக்கு பிரைஸாக காத்துட்ருக்கு. ஓகேங்களா? ஒன்றரை கிராம் காயின் நான்கு நபருக்கு. ஸோ யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மீண்டும் மீண்டும் நம்முடைய வாடிக்கையாளருக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, பணம் வந்து குழுக்கள் அன்னைக்கு நீங்கள் பணம் அனுப்புறீங்க, அந்த பணம் வர வைக்கப்படும் நோட்டில், சரிங்களா? வர வச்சுட்டு மிஸ் ஆனிச்சு அப்படின்னா நிர்வாகம் பொறுப்பேற்காது உங்களுக்கு எந்த பொருள் விழுந்தாலும். அதனால நீங்கள் முத நாளே பணத்தை அனுப்பி உங்கள் நம்பர் இங்கே வரவாயிருக்கான்னு ஃபோன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுதான் இந்த நிபந்தனையில் கடைசியாக கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயம் நிறைய நபர்கள் இதை படித்து பார்க்குறதில்ல. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் பதினஞ்சு மாதம் ஆயிரம் ரூபா பணம் கட்டணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டு ஐந்தாம் தேதிக்குள்ள பணம் கட்டணும். குழுக்கள் பார்த்தீங்கன்னா ZenMart via furniture and electronic showroom பார்த்தீங்கன்னா ஈச்சம்பட்டியில் ஜென்மார்ட் வயாங்கிற யூடியூப் சேனலில் நீங்கள் லைவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பற்றி பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் தொடர்ச்சியாக பணம் கட்ட தேவையில்லை. உங்களுக்கு பிரைஸ் விழுந்துருச்சுன்னா பணம் கட்ட தேவையில்லை. அடுத்து தொடர்ச்சியாக மூன்று மாதங்கள் நீங்கள் பணம் கட்ட தவறினால் இந்த நம்பர் அப்படியே இருக்கும், உங்கள் பேரை மாற்றிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பரிசு பெறும் நபர்கள் அனைவரும் டெலிவரி கட்டணம் செலுத்தி பொருளை பெற்றுக்கொள்ளவும். அடுத்து இடையில் பணம் கட்ட தவறினால் எக்காரணத்தை கொண்டு பணம் திருப்பி தர மாட்டாங்க. அடுத்து பரிசு பெறும் பொருட்களை தவிர வேறு எந்த பொருளும் மாற்றி தர மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி மாற்றி ஏதாவது தரா இருந்தால் எக்ஸ்சேஞ்ச் அமௌண்ட் கண்டிப்பாக ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் பணம் கொடுத்தாகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இருசக்கர வாகனங்கள் பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் ஷோரூம் காசு மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆர்டிஓ இன்சூரன்ஸு உங்கள் சொந்த செலவில் தான் நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சாம் மாத குழுக்களில் நகை பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலிகள் கண்டிப்பாக செய்கூலி சேதாரம் கொடுத்து ஹால்மார்க் கொடுத்து தான் ஜிஎஸ்டியோட கொடுத்து தான் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா அன்றைய விலையில் நகைகள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து வசூல் செய்ய வரும் நபர்கள் வல்லை அப்படின்னா இந்த அட்டையில் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா nine nine three six three four double zero nine three நைன்கிற தொலைபேசியில் ஃபோன் பண்ணி உங்கள் நம்பர் இங்கே வரவா இருக்கா நீங்கள் தெளிவாக செக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அட்டை கிழிந்தாலும் தொலைந்தாலும் நூறுரூவா கொடுத்து அட்டையை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பரிசு திட்டத்தில் உள்ள பொருட்கள் மட்டுமே மாற்றி தரும். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய கடைசி வந்து பர்னிச்சர் ஐட்டம் இருக்கும், எங்களுக்கு ஃப்ரிட்ஜு கொடுங்க, வாஷிங் மிஷின் கொடுங்க, நிறையா கேட்குறீங்க மாற்றி. ஸோ அந்த மாதிரி யாரும் மாற்றி கொடுக்க மாட்டாங்க. பதினஞ்சாவது மாதம் என்ன பொருள் இருக்கோ அந்த பொருள் மட்டும்தான் மாற்றி கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆபரண குழுக்களின் மூன்றாம் பாகத்தில் இரண்டாவது மாத குழுக்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிராம் காயின் நான்கு நபருக்கு பிரைஸாக காத்துட்டு இருக்கு. யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்றத பார்த்துடலாம்.
எடுங்க. ஸோ ஒன்றரை கிராம் காயினோட முதலாவது அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னா ஏ அறுபத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு. ஏ அறுபத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு. இதில் கொஞ்சம் நம்பர் ஃபுல்லாகாமல் இருக்குது. ஸோ அந்த அதிர்ஷ்டமான நம்பர் யாருக்கு வேணும்னா நீங்கள் உடனே ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த ஃபுல்லாகாமல் இருக்குது. ஸோ வேறு நபருக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணுறோம்.
போங்க போங்க போங்க. வாங்க, அடுத்து நீங்கள் ஒன்று
ஸோ ஒரு ஒன்றரை கிராம் காயினோட முதலாவது அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னா ஏ அறுபது அறுபத்தி ஒன்பது. அதுவும் ஃபுல்லாகலையா? ஸோ இதுவும் ஃபுல்லாகாமல் இருக்குது. ஒரு ஐம்பது நம்பர் ஃபுல்லாகாமல் இருக்குது. ஸோ அதிலே விழுவுது. இந்த அதிர்ஷ்டமான நம்பர் யாருக்கு வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். எடுங்க ஒரு செகண்ட். இப்போ இரண்டு நபருக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிராம் காயினோட அடுத்த நபர் ஏ அறுபத்தி நாலு தொண்ணூற்றி நான்கு. ஏ அறுபத்தி நான்கு தொண்ணூற்றி நான்கு. ஏ அறுபத்தி நாலு தொண்ணூற்றி நாலு பரதன் கவுன்சிலர் தம்மம்பட்டி.
ஏய்
வாழ்த்துக்கள் சார். சார் பக்கத்துலேயே இருக்காங்க, கரெக்டாக சரியான சீட் எடுத்திருக்காங்க. வாழ்த்துக்கள் சார்.
ஐயோ
ZEN MART சார்பாக சாருக்கு வாழ்த்துக்கள் சொல்றோம். அடுத்து ஒன்றரை கிராம் காயினோட இரண்டாவது நபர், இரண்டாம் அதிர்ஷ்டசாலி.
போடு போடு போட்டு பண்ணிடு பண்ணிடு.
ஒன்றரை கிராம் காயினோட இரண்டாவது அதிர்ஷ்டசாலி ஏ அறுபத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு. ஏ அறுபத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு. வாழ்த்துக்கள். ஏ அறுபத்தி ஒன்னு நாற்பத்தி இரண்டு ஐஸ்வர்யா ஒய்பா விஜயகுமார், நாரைக்கிணறு, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட். வாழ்த்துக்கள். ஒன்றரை கிராம் காயினோட இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்டா இருக்காங்க. ZEN MART சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றோம். அடுத்து ஒன்றரை கிராம் காயினோட மூன்றாவது நபர்.
அண்ணா வந்து எடுங்க.
ஒன்றரை கிராம் காயினோட மூன்றாவது அதிர்ஷ்டசாலி ஏ அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு. ஏ அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு.
ஏ அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு S Chitra wife of Sivakumar Kandasamy Pudur. வாழ்த்துக்கள். மூன்றாவது ஒன்றரை கிராம் அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள். ஒன்றரை கிராம் காயினோட கடைசி நபர், நான்காவது நபர். ஒன்றரை கிராம் காயினோட நான்காவது நபர்.
எடுத்து போடுங்க.
ஒன்றரை கிராம் காயினோட நான்காவது அதிர்ஷ்டசாலி ஏ அறுபத்தி நாலு அறுபது. ஏ அறுபத்தி நாலு அறுபது. ஏ அறுபத்தி நாலு அறுபது. வாழ்த்துக்கள். உமா பாபு என் புதுக்கோட்டை. வாழ்த்துக்கள். நான்காவது ஒன்றரை கிராம் அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள். ஸோ வாடிக்கையாளருக்கு மறுபடியும் ஒரு வேண்டுகோள் என்னன்னா, கொஞ்சம் குழுக்களுக்கு முத நாள் முன்னாடி கண்டிப்பாக பணத்தை எல்லாரும் அனுப்பி உங்கள் நம்பரை செக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.